சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக பேருந்து பயண திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது. இன்று முதல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு மூத்த குடிமக்கள் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்வதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கான ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்துக்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதத்துக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் இன்று முதல் ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி வரை தினமும் காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை வழங்கப்படும். அதன்படி நாற்பத்தி இரண்டு மையங்களில் காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை வழங்கப்படும். அதன் பின்னர் வழக்கம் போல் அந்தந்த பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் வழங்கப்படும் என கூறப்பட்டு உள்ளது. சென்னையை சார்ந்த மூத்த குடிமக்கள் இத்தகைய கட்டணமில்லா பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகள் புதிதாக பெற இருப்பிடச் சான்று, வயது சான்று, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் இரண்டு வண்ண புகைப்படங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் ஏற்கனவே இத்திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்று தற்போது புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் தங்களது அடையாள அட்டையுடன் தங்களின் தற்போதைய பாஸ்போர்ட் சைஸ் அளவிலான ஒரு புகைப்படம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. நன்றி, வணக்கம்.